வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சையின் போது தவறுதளிக்கப்பட்டதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக நேற்று யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் சத்திர சிகிச்சையின் போது இறந்த பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்தனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட சுரேஷ்குமார் பாக்கியச்செல்வி, வயது 44, ஜெயபுரம் தெற்கு பல்லவராயன்கட்டு என்ற குடும்ப பெண் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்ற இதய சத்திர சிகிச்சையின் போது இறந்துள்ளார். தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் உறவினர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்தனர்.
நாங்கள் ஜெயபுரம், கிளிநொச்சி ஜெயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஆப்ரேஷன் செஞ்சு உயிர் போனது. இப்போ என்னென்னா 3ஆம் தேதி கொண்டு வந்து அட்மிட் பண்ணது ஜப்னா ஹாஸ்பிட்டலில். அவைல் பைபாஸ்ன்னு சொல்லி கையில் செஞ்ச வேலாம், கையில் சக்ஸஸ் ஆயிரன்னு சொல்லி துடையில் செஞ்ச வேலாம், துடையில் செஞ்சு சக்ஸஸ் ஆயிரன்னு சொல்லி ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, உங்களுக்கு 9ஆம் தேதி ஆப்ரேஷன் செய்ய போகிறோம், நீங்கள் 2 லட்சம் ரூபா காசு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ அவள் சொல்லிக்கா, எனக்கு கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் 4 வருஷம் ஆகிட்டு, நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லைன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறா.
இதில் கொண்டு போயிட்டு நீங்கள் 6 7 கொடுக்க போகிறீங்களா, 8 லட்சம் 6 லட்சம், இது நாங்கள் 2 லட்சம் கேட்க நீங்கள் அழுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிள்ளைகிட்ட. நாங்கள் கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு புள்ள சொல்லியிருக்கா. சொல்ல அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு திருப்பி புள்ள கஷ்டம் நான் தம்பிக்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கா, எனக்கிட்டையும் சொல்லி இல்லை, மயனுக்கிட்ட தான் சொல்லியிருக்கா எடுத்து, இப்படி காசு கேட்குறாங்க என்ன செய்கிறதுன்ட்டு. நான் அவங்கக்கிட்ட போகிறதுக்கு அங்கே தனியாரில் செய்ய எங்களுக்கு வேணும்னா ஏன் இங்கே கூட்டிகிட்டு வரேன் ஃப்ரீ ஆஸ்பத்திரியை நம்பி, கஷ்டத்தினால தானே வந்தேன், என் பிள்ளைய காப்பாற்றி கொண்டு போகணும்னு. கடைசியாக பொடியாக கொண்டு போகிறேன் என் பிள்ளைய. நான் இன்றைக்கி என் பிள்ளை படுற பாடு ஒரு சின்னது. அம்மா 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 எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சொல்லிட்டா அம்மா, என் அம்மா தான் வேணும், நான் எங்கே போய் அம்மா தேடி கொடுப்பேன், இதுக்கு உதவி நீங்கள் தான் என்னவோ பார்த்தேன்ட்டு.
அம்மா சொல்லிட்டா, ஏற்கனவே 8:30 செத்துட்டு அம்மா சொல்லிட்டா, எங்களுக்கு 10:10 கண்டு ரிப்போர்ட் தந்திருக்கணும், 10:10 தான் ஆள் செத்தான்னு சொல்லி போலீஸில் இதான்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதாண்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் வேலைன்னு சொல்லிருக்கு, மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை, ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில், சும்மா கொழுவி கிடக்கு. மெஷின் கீ கீ கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுண்டுட்டு நான் போய் பார்க்க தெரியுது, எங்களுக்கே தெரிஞ்சிட்டு ஆளெல்லாம் வித்தியாசம் ஆகிட்டு எல்லாம் ஊதி தாண்டு வீங்கி தாண்டுட்டு. அப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து அறிவிச்சிட்டோம். உள்ளுக்கு நாங்கள் கேட்டாங்க, இந்த செஞ்ச டாக்டர் வர சொல்லுங்கள், நான் கதைக்கு போகணும், கதைக்கணும், என்ன நடந்துன்னு கேட்கணும்னு சொல்ல, அப்படிலாம் கூட்டி கொண்டு இல்லாது அவள் வர மாட்டோம், உங்களை இஷ்டத்துக்கு அவள் வர மாட்டோம் அப்படி பண்ண. அவள் வந்து வருத்தமாக வீட்டில் இருக்க இல்லை, படுக்க இல்லை, ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி படுக்க இல்லை. அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு 3 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா.
வீட்டேருந்து 3 கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு நடந்து வரணும் மெயின் ரோட்டுக்கு. அதுலேருந்து நடந்து வந்தால் பஸ்ஸில் ஏறி வந்தவா. இப்படி வர்ற ஆட்கள் இப்படி 44 வயசு, 4 வயசில் பிள்ளையும் இருக்குது. இப்படி இப்படி இளம் வயசுகள் எல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நம்பி ரெண்டு வாரது. வெளியில் போனால் சுகமாக வரையணும், காசுக்காரம் செய்யலாம். வெளியில் போயிட்டு காசு இல்லாத ஆட்கள் என்ன செய்யறது? ஆஸ்பத்திரிலையும் காசு தான் கேட்கணும்.
இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு ஒரே ஒரு அறிக்கை விடுவதனூடாகவே இப்பிரச்சினை தீர்க்கப்படலாம் என முன்னாள் அரசியல் கைதியும் சமூக செயற்பாட்டாளருமான வீரசிங்கம் சுலக்ஷன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தமிழ் தேசிய அரசியல் அரங்கில் தற்போது ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை சர்வதேச உலகுக்கு உண்மையாக கொண்டு செல்லும் சக்தியாக ஊடகத்தினர் செயற்படுகின்றார்கள்.
Okay, start. Veerasingam Sulakshan, முன்னாள் அரசியல் கைதி, சமூக செயற்பாட்டாளர். ஈழ யுத்தம் முடிவடைந்து ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாகின்றது. ஆனால் சிறைச்சாலைகளில் இருக்கும் அப்பாவி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் சர்வதேசமோ ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவோ காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் முன்னாள் கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை கைது செய்து கொண்டு இருக்கின்றனர். ஆனால் தமிழர்களின் ஒற்றுமையை சிதைக்கும் செயற்பாடுகளை இலங்கை அரசும் அதனோடு சேர்ந்து இயங்கும் ஒரு சில தமிழ் அரசியல் தலைமைகளும் முன்னெடுத்து வருகின்றனர். காரணம், ஈழத் தமிழர்களின் தொப்புள் கொடி உறவாக பல்லாயிரம் ஆண்டுகளாக தாய் தமிழக உறவுகளுக்கும் ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் இடையில் மோதலை தோற்றுவிப்பதில் இலங்கை அரசும் அதன் ஓடு சேர்ந்து இயங்கும் இந்திய புலனாய்வு பிரிவும் ரோ அமைப்பும் இணைந்து பல்வேறு சதி திட்டங்களை திரைமறைவில் செயற்படுத்துகின்றனர். அதன் ஒரு அங்கமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் காணப்படுகிறது. இறுதி யுத்த காலப்பகுதியில் ஈழத்தமிழர் உறவுகளுக்காக தங்களின் இன்னுயிர்களை அர்ப்பணித்து தமிழீழ மக்களை மீட்டெடுக்கவும் அதற்காக எமது தமிழக உறவுகள் ஈழத்தமிழருக்காக தங்கள் இன்னுயிர்களை இந்த அர்ப்பணிப்பு செயற்பாட்டினை மூடி மறைக்கவும் எமது உறவுகளுக்கும் தமிழக உறவுகளுக்கும் இடையில் மனக்கசப்பினை ஏற்படுத்தும் வகையில் சுலபமாக தீர்க்கப்பட வேண்டிய இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை திட்டமிட்டு தமிழர் ஒன்றுபடுதலை தடுக்கும் நோக்கில் சிங்கள பேரினவாத அரசும் இலங்கை புலனாய்வு பிரிவும் இணைந்து தமிழர்களை பிரித்தாள்கின்றனர். எப்போதும் தமிழக அரசியல் அரங்கில் ஈழத்தமிழர் விவகாரம் கட்டாய பேசுபொருளாக உள்ளது. தற்போது தமிழக தேர்தல் இடம்பெறவிருக்கும் சந்தர்ப்பத்தில் ஈழத்தமிழர் விவகாரம் இம்முறை பாரிய அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை. இந்திய இலங்கை மீனவர் விவகாரத்தை பூதாகாரமாக்கி அதனை வைத்து இம்முறை தமிழக அரசியல் களத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனையை ஓரங்கட்டியுள்ளார்கள். இதில் ஈழத்தமிழருக்காக பல்வேறுபட்ட வகையில் குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கில், தமிழக தன்மான தமிழர்களின் எழுச்சியையும் தடுக்கும் நோக்கில் இந்திய புலனாய்வு பிரிவு ரோவும் இலங்கை பேரினவாதமும் இணைந்து முன்னெடுத்து வரும் சதித்திட்டங்களை தமிழக மக்கள், ஈழத் தமிழர்கள், ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தமிழ் மக்களின் உரிமைகளை வலியுறுத்தி மட்டக்களப்பில் உண்ணாவிரதமிருந்து உயிர்நீத்த தியாகதீபம் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு அவரது உருவப்படம் தாங்கிய ஊர்தி வியாழக்கிழமை மாலை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நகரை வந்தடைந்தது. இந்நிலையில் உயிர்நீத்த தியாகதீபம் அன்னை பூபதியின் உருவப்படத்திற்கு அப்பகுதி மக்கள் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கல், மீள்குடியேற்றம், புதிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்கள் தெரிவித்தார். இந்த வருட இறுதிக்குள் மீள்குடியேற்ற நடவடிக்கை நிறைவு செய்யப்பட வேண்டும் என கௌரவ ஜனாதிபதி வழங்கியுள்ள பணிப்புரைக்கு அமைய மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மேலும் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் மற்றும் முன்னெடுக்கப்படவுள்ள அபிவிருத்தி திட்டங்களை வினைத்திறனாக முன்னெடுக்கும் வகையில் அனுமதி வழங்குவதற்கான கலந்துரையாடல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இணைத் தலைவரும் வடக்கு மாகாண ஆளுநருமான சால்சின் பிரசன்னத்துடன் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு வலயக்கல்வி அலுவலகத்தின் கீழுள்ள பழுகாமம் கண்டுமணி மகாவித்தியாலயத்தின் முன்னால் பழுகாமத்தில் உள்ள 3 பாடசாலைகளும் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என பலரும் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் வியாழக்கிழமை ஈடுபட்டிருந்தனர். குறுகிய காலத்தில் வலயத்தை முன்னேற்றிய கல்வி பணிப்பாளர் எமக்கு வேண்டும், அரசு அதிகாரிகள் மீதான அரசியல் பழிவாங்கலை உடன் நிறுத்து, பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளரின் முறைகேடான இடமாற்றத்தை வன்முறையாக கண்டிக்கிறோம் போன்ற பல வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் இப்போராட்டம் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வருமுன் காப்போம் எனும் தொனிப்பொருளில் டெங்கு ஒழிப்பு சிரமதானம் என்று முன்னெடுக்கப்பட்டது. போலீசார் நிலையத்தின் ஏற்பாட்டில் குறித்த டெங்கு ஒழிப்பு சிரமதான பணிகள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்களங்கள், வர்த்தக சங்கங்கள், பொதுமக்கள் மற்றும் சிவில் பாதுகாப்பு பிரிவு அனைவரையும் ஒன்றிணைத்து முன்னெடுக்கப்பட்டது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் பட்சத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த இலங்கை பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பது கடினமானது என பலரும் கூறிய போதும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு 2 வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒற்றுமை ஒன்றே தேவை எனவும் தெரிவித்தார். இந்தோனேஷியாவில் உள்ள ருவாங் எரிமலை செயலிழந்துள்ளதால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் செயல்படும் எரிமலையின் சில பகுதிகள் கடலில் விழுந்து சுனாமியை ஏற்படுத்தும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஈரானில் உள்ள நகரம் ஒன்றின் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தில் பல அணுமின் நிலையங்கள் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் ஒருநாள் சர்வதேச போட்டியில் 139 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 195 ஓட்டங்களை பெற்ற இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைவர் சாமரி அத்தபத்துவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சாமரி அத்தபத்துவை தொலைபேசியை தொடர்பு கொண்டு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.